Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்ங்கிற பதவியை உருவாக்கி அதை பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியை உருவாக்கி அதை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி. பெரிய எதிர்ப்பு வந்ததும் அந்த விதிகளை தளர்த்தி விட்டு, ஆனால் பொதுச் செயலாளர் தேர்தல் எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி பல கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புறந்தள்ளியவர் போய் விதியை பத்தி பேசுறது எப்படி சரியாக இருக்க முடியும்?
சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உங்களை வீட்டை விட்டு கட்சியை விட்டு நீக்கினாங்க. இப்போ வந்து எடப்பாடி முதல்வர் எடப்பாடி வந்து இப்போ அதிமுக செய்தது துரோகமா, அவங்க செஞ்சது துரோகமா?
அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமையும் இருக்கு. அம்மா அவர்கள் என்ன நீக்கினார்கள், இதுதான் என்ன புதுசா கேட்கறீங்க, உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்ன துணை பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில தொப்பியை வச்சுக்கிட்டு தொப்பி சின்னத்துல வாக்கு கேட்டார். அப்ப வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருந்த போது எங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அபிடவிட் கொடுத்தவர் பழனிசாமி. அதனால உங்க கேள்விக்கே அர்த்தம் இல்லாமல் போகிறது.
சார், நீங்க சார் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் 3 பேர் என்ன செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எடப்பாடி அவர்கள்.
நாங்க எதுவுமே பண்ண வேணாம். எடப்பாடியே தன் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது. இதுக்கு யாருமே தேவையில்லை. அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும். அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்பொழுது விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் எடப்பாடியை வீழ்த்தி விட்டு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த இயக்கத்தை உருவாக்குவோம். அதுதான் நடக்க போகுது, நீங்க பாருங்க.
குறிப்பா ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு பிறகு நேரடியா உங்களுக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்ததை வந்து அவர் இப்ப சுட்டிக்காட்டி பேசுறாரு. உடனுக்குடனான பதவிகளை கொடுத்தாங்க, அது எங்களுக்கு வந்து இதா இருந்துச்சு, அதனாலதான் நாங்க இப்ப
ஏன் சார் அந்த துணை, அதாவது இப்பதானே பதில் சொல்றேன், விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ஆரம்பிச்சுட்டா அந்த துணை பொதுச் செயலாளரை இவர் தான் எங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர் தேர்தல் ஆணையத்தில் அபிடவிட் கொடுத்தார்.
அதான்
அவர் தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் என்ன பையன் என்னெல்லாம் என்னை பத்தி பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவர் வந்து எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டுங்கிறதுக்காக அவர் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு கேள்வியை எடுத்து நீங்க கேட்கறது உண்மையாவே உங்க நேரத்தையும் நேரத்தையும் வீணடிப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பா செங்கோட்டையன் 6 மாசமாவே எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போடல. அவர் சைக்கிள் கொடுக்குற நிகழ்ச்சியில கூட கலைஞர் ஸ்டாலின் படம்லாம் இருந்துச்சுன்னு அவரோட போட்டோஸ்லாம் எடுத்து பிரஸ் மீட்ல காமிச்சிட்டு இருக்காரு. இவங்க 3 பேரும் திமுகவுக்கு தான் மறைமுகமா சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு.
சார், நீங்க வந்து ஏதோ விறுவிறுப்பா கேட்கணுங்கிறதுக்காக கேட்கறீங்க. திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும். 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான். அது போல 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக 39 இடங்களையும் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான். ஏன்னா தான் மீது எந்த வழக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் அது. நீங்க ஒண்ணும் கேட்கலையா?
எடப்பாடி அங்க பேசிட்டு இருக்காரு. பெரும்பாலும் உங்களையும் ஓபிஎஸ்ஸையும் தான் மாறி மாறி குற்றம் சாட்டிட்டே வர்றாரு. அதாவது 14 எம்எல்ஏ சட்டமன்றத்துல அவர் அம்மாவோட ஆட்சி அமைக்கிறது, நீங்க தான் எம்எல்ஏ கூட்டிட்டு போன காரணம், நீங்க தான் துரோகிங்கிற மாதிரியான அங்க சேலம்
அவருக்கு எங்க அதாவது திருடிட்டு ஓடுற ரோட்ல ஒருத்தன் ஓடுறான்னு வச்சுங்க, பின்னாடி துரட்டிட்டு வருவாங்க எல்லாம் பிடிக்க. அப்ப அவன் என்ன சொல்லுவான், அவங்க ரோட்ல நிக்கிறவங்க பிடிச்சிடக்கூடாதுங்க, திருட ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற, பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும். அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம். இதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஆயுதத்தை கையில எடுக்க போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
வரும் தேர்தலில் பிஜேபி கூட்டணியில் இருக்கீங்களா, தனியா கூட்டணி? வரும் தேர்தலில் பிஜேபி கூட்டணியில் இருக்கீங்களா, இல்ல தனியா ஒரு கூட்டணி இருக்கீங்களா?
நான் இப்ப வந்து எந்த கூட்டணியும் இல்லை, 3 மாசம் ஆகுது நான் வெளியில வந்து.
சார், சின்னம்மா சார், சின்னம்மாவை சின்னம்மான்றீங்க, அவங்க சசிகலாவை சந்திக்கிறதுக்கு டிடிவி தினகரன் தயங்குறாரு.
அப்படின்னு நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் பய சொல்லிட்டு போறேன். அவங்க முதல்ல சின்னம்மாவை தாண்டி எங்க சித்தி அவங்க, புரியுதா? அதை நீங்க முதல்ல அதை சித்திங்கிறதுக்கும் சின்னம்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க.
ஆனா அவர் அதை இல்லைன்னு சொல்லி இப்ப மறுத்து
இல்லைங்க, கொடநாடு கொலை விளக்க அதை பத்தி பேசினாலே பழனிசாமி பதறாருல, அதுக்கு காரணம் என்னன்னு அவர்கிட்ட கேளு. சார், நான் சொல்றேன் சார், துரோகம் செய்த பழனிசாமி தான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்தவங்க மேல துரோகின்னு பட்டா சொல்றத இதை நீங்க வேணா நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பா இருக்குன்னு கேட்கலாம். எல்லாருக்கும் தெரியும், 3 வயது குழந்தைக்கு கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கை காமிக்கும். அதுதான் இன்றைக்கு நிலைமை.
சார், தொடர்ச்சியா அவர் வந்து நீக்கிக்கிட்டே இருக்காரு, நீங்களும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உறுதியான நடவடிக்கையா என்ன மாதிரி நடவடிக்கை?
சார், இந்த தேர்தலில் மக்கள் தீர்ப்பு வரும், அதுதான் மகேசன் தீர்ப்பு. இதுவரை அவர் 10 தேர்தல்கள்ல எவ்வளவு பணபலம், இரட்டை இலை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தோம் அவரால் பல ஆயிரம் கோடி செலவு செய்தோம், அவரால் வெற்றிகளை பெற முடியவில்லை. தொடர்ந்து சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். என்றைக்குமே நீங்க இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள். கடைசியாக சூரசம்ஹாரம் நடக்கிற மாதிரி 26 தேர்தல் வரும். நீங்க பொறுத்திருந்து பாருங்க
சார், 4 வருஷமா தினகரனும் சசிகலா அவங்களுமே ஒண்ணு சேர முடியல. இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்லாம் கூட பேசுறாங்க
சார். இல்ல இல்ல, அது நீங்க பேசலாம் சார், நீங்களே பேசலாம். இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இது வந்து எங்க சித்தி ஜெயில இருக்கிறப்ப ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இதுல நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல ஒன்னா கை கோத்துட்டு நிக்கணுங்கிற அவசியம் இல்ல. எங்க தொண்டர்களே போதும், தமிழ்நாட்டு மக்கள் போதும். அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும்.
சார். அவர் வந்து வழக்கு தொடர போறதா சொல்லியிருக்காங்க
நீங்க விருப்பப்படுறதுக்காக சார், நாங்க அவரு நீங்களே ஏன் ஒன்னா நிக்கல அப்படின்னு நீங்க கேட்கறதுக்காக நாங்கள் எல்லாம் ஒன்னா நிக்க வேண்டிய அவசியம் வராது. தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருப்போம்.
சார். செங்கோட்டையன் வழக்கு தொடர போறதா சொல்றாங்க. உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு சார்? அவர் வழக்கு தொடர்ந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு கட்சியிலிருந்து நீக்கம் தொடர்பா. நீங்க அடுத்து இந்த இதை எவ்வளவு
நாங்க எதுக்கு சார், நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க ஜனநாயக ரீதியா பழனிசாமியை வீழ்த்துவதற்கு நாங்கள் எடுக்க போகிற ஆயுதம் என்ன என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
வேற ஏதாவது சந்திக்கிற அவர் செங்கோட்டையன் சந்திக்கிற வாய்ப்பு
இப்ப செங்கோட்டையன் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு? இப்ப திருப்பி இல்ல, ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் இதே மாதிரி தொடர்ந்து போராட்டம் நடத்தினாரு.
நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்க
ஆனா கட்சியில மீண்டும் சேர்த்துக்கல, தனியாக ஒரு தேர்தல் போயிட்டாரு. இப்ப செங்கோட்டையனோட நிலையும் அதே போல வந்துருமா அப்படின்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, இந்த தேர்தல்ல வெற்றி வந்து உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிடும். பழனிசாமியின் தோல்வி உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிடும்.
சார்? இது வந்து அதிமுகவுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து எடுத்த முடிவுன்னு எடப்பாடி சொல்றாரு. அப்படிதான் நடந்திருக்குமாங்க சார்? அவங்க எல்லாம் ஒரு ஏன்னா ஒரு சீனியர் லீடர்.
சார் சார் செங்கோட்டையனை விட மூத்த நிர்வாகி அங்க யாரும் கிடையாது சார். அவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
சார், ஜெயலலிதா இருந்தவரை டிடிவி தினகரன் சென்னைக்குள்ளே வர முடியல. இபிஎஸ்
ஏ தம்பி,
எடப்பாடி கூட சார்.
நீங்க ஏதோ என்ன வந்து ஏதோ கோபப்படுத்தலான்னு கேக்குறீங்க. எனக்கு கோபமே வராது, பதில் தான் வரும். என் வீடே சென்னையில தான் இருக்கு, கற்பகங்கார்டன்ல தான் இருக்கு என் வீடு, புரியுதா? நான் வந்து அங்க 28 வருஷமா அந்த வீட்டுல தான் இருக்கேன். இது போன்ற பதில்கள், இது போன்ற கேள்விகளை இது நீங்க கேக்குறீங்களா இல்ல யாரும் சொல்லி கேட்கறாங்களான்னு தெரியல. இது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் தரத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கு உங்க கேள்வி.
எடப்பாடி வீட்டுல ஆயுதம் எடுப்பான்னு சொல்லிட்டே இருக்கேன். அந்த வார்த்தை, அந்த ஆயுதம் விஜயா இருக்கும்.
அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன். அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்துல தெரியும். ஆயுதத்தை எடுக்க போர்க்களத்துல தானே எடுக்க முடியும், அந்த நேரத்தை தெரியும் உங்களுக்கு.
போர் வந்துருச்சே சார், இன்னும் என்ன சார்?
போர்ல போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்கு. அதனாலதான் பழனிசாமி எதையும் புரியாம கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொரிஞ்சிட்டு இருக்கார், புரியுதா?
அவர் ஆயுதத்தை எடுத்துன்றார் பழனிசாமி, நீ அதை கொல்லிக்கிட்டு.
அவருடைய ஆயுதம் கொல்லிக்கட்டா தலையில வச்சுக்கிறது தான். எங்கள் ஆயுதம் நீங்க தேர்தல் நேரத்துல பாருங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 2-3 மாதங்கள் தானே வெயிட் பண்ண போறீங்க.
சார், 2011 எதுக்கு கட்சியில நீக்கப்பட்டாங்க? அது எதுக்காக கூட சொல்லுங்க, இபிஎஸ் சொல்றாங்க. எதுக்காக டிடி
அது எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும், பழனிசாமிக்கும் தெரியும். அதனால அதை வந்து திரும்ப சொல்ல வேணாம். பழனிசாமிட்டே கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு. வேற என்ன கேள்வி நீங்க கேளுங்க. வேற எதுவும் பழனிசாமி சொல்லி கேட்கறதா இருந்தாலும், ஏன்னா அது ஒரு அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பு, அருமையான கேள்விகளை என்ன கேட்கறாங்க. கரெக்டா? நீங்க அதே மாதிரி நேரத்துல நீங்க ஏதோ ஒரு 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 பிஹெச்டி கிளாஸ்ல ஆல்பா ஏபிசிடி
வேற யாரும் வர்றதுக்கான வாய்ப்பு
எனக்கு யூகம் ஜோசியத்தெல்லாம் தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. சும்மா சொல்றது இல்லை, சும்மா வேணா பொய் சொல்லட்டுமா? பழனிசாமியே வந்தாலும் வந்துருவாரு கட்சியில. இப்பதான் சிரிக்கிறாரு இவரு.
சார், இப்ப செங்கோட்டையன் கூட நிர்மலா சீதாராமனை பார்த்திருந்தாங்க, அமித்ஷா போய் பார்த்திருந்தாங்க. ஒருவேளை நீங்களாம் ஒண்ணு சேரணும்னு அவங்க நினைக்கிறத இவங்க நினைக்கலையா? இல்ல எப்படி?
இதெல்லாம் ரூம் போட்டு யோசிப்பீங்களா இல்ல தனியாக ரூம் போட்டு யோசிப்பீங்களா? என்ன பிரதர் நீங்க
பின்புலத்துல பிஜேபி இருக்கான்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
யாருக்கு பின்புலத்துல?
செங்கோட்டையன்
செங்கோட்டையன் வெளியே அடிச்சு
பின்புலத்துல யார் இருக்கா முன்புலத்துல யார் இருக்கான்னு தெரியாது. செங்கோட்டையன் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது பழனிசாமியுடைய சுயநலமும் பதவி வெறி தான் காரணம், வேற எதுவும் கிடையாது.
சார், காலையில உதயகுமார் சார் 3 பேர் பூஜ்ஜியம் சொல்லியிருக்காரு சார். மூவர் பூஜ்ஜியம் சொல்லியிருக்காரு. பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு.
சார், இவங்க கட்சி விட்டு நீக்கப்பட்டதுனால பூஜ்ஜியம்.
ஆர்பி உதயகுமார் காலையில பூஜ்ஜியங்கள் உங்களால ராஜ்யங்கள் அமைக்க முடியாது அப்படின்னு ஒரு
அவர் பெரிய மகான்ங்க. நீங்க அவர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.